அஞ்சலி செலுத்துகிறோம், அஞ்சலி செலுத்துகிறோம், அஞ்சலி செலுத்துகிறோம், அஞ்சலி செலுத்துகிறோம்.
அஞ்சலி செலுத்துகிறோம்.
கோவிலேஸ் பட்டாசு ஆலை
கோகுலேஸ் பட்டாசு ஆலையில்
விபத்தில் இறந்து போன
விபத்தில் இறந்து போன
தொழிலாளர்களுக்கு தொழிலாளர்களுக்கு
தொழிலாளர்களுக்கு தொழிலாளர்களுக்கு
பட்டாசு தொழிலாளர் சங்கம்
பட்டாசு தொழிலாளி சங்கம்
சிஐடியு சார்பாக
சிஐடியு சார்பாக
செங்கொடி இயக்கம் சார்பாக
செங்கொடி இயக்கம் சார்பாக
அஞ்சலி செலுத்துகிறோம், அஞ்சலி செலுத்துகிறோம்.
அஞ்சலி செலுத்துகிறோம், அஞ்சலி செலுத்துகிறோம்.
வீண் போகாது, வீண் போகாது,
வீண் போகாது, வீண் போகாது,
வீண் போகாது, வீண் போகாது,
வீண் போகாது, வீண் போகாது.
உங்களின் உயிர் இழப்பு,
உங்களின் உயிர் இழப்பு
வீண் போகாது, வீண் போகாது,
வீண் போகாது, வீண் போகாது.
தமிழக அரசு நிர்வாகமே,
தமிழக அரசு நிர்வாகமே,
தமிழக அரசு நிர்வாகமே,
தமிழக அரசு நிர்வாகமே,
பட்டாசு ஆலை நிர்வாகமே,
பட்டாசாலை நிர்வாகமே,
உயிர் இழந்த குடும்பங்களுக்கு,
உயிர் இழந்த குடும்பங்களுக்கு,
உயிர் இழந்த குடும்பங்களுக்கு
உயிர் இழந்த குடும்பங்களுக்கு
பத்து லட்சம் இழப்பீடு,
பத்து லட்சம் இழப்பீடு,
பத்து லட்சம் இழப்பீடு
பத்து லட்சம் இழப்பீடு
வழங்கிவிடு, வழங்கிவிடு,
வழங்கிவிடு, வழங்கிவிடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு. பசுமை தீர்ப்பாயம்
பசுமை தீர்ப்பாயம்
உத்தரவு அடிப்படையில்
பசுமை தீர்ப்பாயமே
உயிரிழந்த குடும்பங்களுக்கு கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
உயிர் இழந்த குடும்பங்கள் கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
உயிரிழந்த குடும்பங்களை
உயிர் இழந்த குடும்பங்களை
மிரட்டுகின்ற, மிரட்டுகின்ற கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
விரட்டுகின்ற விரட்டு கண்டிக்கின்றோம், கண்டிக்கிறோம்.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு,
உயிரிழந்த குடும்பங்களை
உயிர் இழந்த குடும்பங்களை
மிரட்டுகின்ற, மிரட்டுகின்ற
விரட்டுகின்ற, விரட்டுகின்ற
காவல்துறை கண்காணிப்பு மீது,
காவல்துறை கண்காணிப்பு மீது,
காவல்துறை கண்காணிப்பு மீது
காவல்துறை கண்காணிப்பு மீது
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.